வணக்கம், நியூ மன்னார் செய்திகள். பிரிட்டன் விதித்திருக்கும் தடை, இதற்கு முன் எந்தெந்த நாடுகளில் யார் யாருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது என்கின்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா? இந்த காணொலியை மறக்காம முழுமையா பாருங்க. அண்மையில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு முக்கிய நபர்களுக்கு பிரிட்டன் அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டிருந்தது மட்டுமல்லாமல் அவர்களினுடைய சொத்துக்கள் முடக்கப்படும் என்கின்ற எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டு இருந்தது. அதில் அவர்கள் யார் யார் அப்படி என்று சொல்லி சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முன்னாள் தளபதியான கருணா அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் இலங்கை அரசு பாதுகாப்பு பிரதானிகள் மூவருக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு படைகளினுடைய முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வா, இலங்கை கடற்படையின் முன்னாள் தளபதி admiral of the field Wasantha Karunagoda, Ilangai இராணுவ முன்னாள் தளபதி ஜெனரல் ஜெகத் சூரிய ஆகியோருக்கு பிரிட்டன் அரசாங்கத்தினால் இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இலங்கையினுடைய முக்கிய அரசியல்வாதிகள் இதற்கான தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். ஆனால் இதற்கு முன் யார் யாருக்கு எந்தெந்த நாடுகளில் தடை ஏற்பட்டிருக்கிறது என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி ஜெனரல் சவேந்திர சில்வா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு தமது நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்காக அமெரிக்கா தடை விதித்திருந்தது. அதுபோல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி கடற்படை புலனாய்வு அதிகாரியான சந்தன ஹெட்டியாராட்சிக்கு சிப்பாய் சுனில் ரத்நாயக்க உள்ளிட்டோர் மற்றும் அவர்களின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு அமெரிக்காவிற்குள் பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதுபோல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மேஜர் பிரபாத் புலத் வத்த என்கின்றவருக்கு நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவருக்கும் அந்த நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்காக அமெரிக்கா இந்த தடையை விதித்திருந்தது மற்றும் அவர்களுடைய சொத்துக்களை தடை செய்யவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதுபோல கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, சிப்பாய் சுனில் ரத்நாயக்க, லெப்டினன்ட் கமாண்டர் சந்தன பிரசாத் ஹெட்டியாராட்சி ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி தமது நாட்டிற்குள் பிரவேசிக்க கனடா தடை விதித்திருந்தது. அந்த நாட்டில் உள்ள அவர்களினுடைய சொத்துக்கள் முடக்கப்படவும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதுபோல இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கடற்படை தளபதி வசந்த கருணாகொடவிற்கு தமது நாட்டிற்குள் பிரவேசிக்க அமெரிக்கா தடை விதித்திருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டளவு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி அளவிலே ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக இருக்கக்கூடிய கபில சந்திரசேன, ரஷ்யாவின் முன்னாள் இலங்கைக்கான தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கு அவர்களின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களும் அவர்களுடைய நாட்டிற்கு பிரவேசிக்க அமெரிக்கா தடை விதித்திருந்தது. அதுபோல சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய, விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிரிட்டன் இந்த தடைகளை விதித்திருக்கிறது. எனவே இவ்வாறாக பிரிட்டனினுடைய தடையை தொடர்ந்து இலங்கையினுடைய பல முக்கிய அரசியல்வாதிகள் தங்களுடைய எதிர்ப்பை இப்பொழுது வெளியிட்டு வருகிறார்கள். அது தொடர்பான விடயத்தை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். தொடர்ந்து நியூ மன்னாரோடு இணைந்திருங்க.